தை ஒன்று, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது தமிழர்களுடைய நம்பிக்கை. நம்ம தை ஒன்றை தான் வந்து நம்மளுடைய தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடிய காலங்களெல்லாம் கடந்த காலத்தில் இருந்திருக்கு. அதனால் புத்தாண்டில் வந்து நல்ல நாள் பிறந்திருக்கு. இன்னைக்கு இனிமேல் நடப்பதெல்லாம் நமக்கு நல்லாவே நடக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை தொடங்குறதுக்கு என்ன பாடலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி அறநூறு பாடல்களுக்கு மேலே அருணகிரிநாதர் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. பதினாறாயிரம் பாடல்களில் கிடைச்ச பாடல்கள் ஆயிரத்தி அறநூறு, அதில் இப்போ அச்சில் இருக்கிறது ஆயிரத்தி முந்நூறு முந்நூற்றி ஏழு பாடல்கள். அதில் இருந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடலை இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதில் வந்து அருணகிரிநாதர் வந்து முருகன்கிட்ட எனக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு கேட்குறாரு. நம்ம கடவுள்கிட்ட என்னென்னலாம் கேட்போமோ நம்ம ஒரு லிஸ்ட்டை அவரே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காரு ஒரு வரிசையாக. நம்ம கேட்டால் கூட ஒன்று ரெண்டை விட்டுருவோம். அருணகிரிநாதர் எல்லாத்தையும் அதில் கேட்டுட்டார். அவர் கேட்டதையே நம்மளும் கேட்டுருவோமே, முருகன் கொடுக்காமலா போவார், கொடுத்து தானே ஆவார். அதுலேயே வந்து முருகன்கிட்ட எப்படி பேசணும், எப்படி வந்து அவர்கிட்ட கேட்டால் அவர் கொடுப்பாரு அப்படின்னு உரிமையோடு வந்து ஏ கொடுப்பா உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் அவருக்கு பாடின பாடலை இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். இந்த பாடலின் சிறப்பு இதில் வந்து நான் தமிழனாய் பிறந்ததுக்கு உனக்கு ஒரு நன்றி முருகா, அந்த மாதிரி எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்ததுக்கு நன்றி முருகா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நம்ம தமிழ் தெரிஞ்ச எல்லாருமே நமக்கு நம்ம நாமளே எழுதின பாடலாக நினச்சிக்கிட்டு முருகன்கிட்ட ஒரு வேண்டி இதை படிப்போம். அதோடைய பலன்கள் எல்லாம் அருணகிரிநாதருக்கு கிடைச்சது மாதிரி நம்மளுக்கும் கிடைக்காதா என்ன? இப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பாடல் என்னென்னு நம்ம பார்க்கலாம். பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் நிறையா பதிவுகள் எனக்கு தெரிஞ்சதை உங்கள் எல்லாத்துக்கும் தெரியணுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நிறையா பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு ஒரு ஒரு அந்த சேனலுக்கு வந்து ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாடலை பார்க்கலாம் வாங்க. அப்படி அருணகிரிநாதர் முருகனை நோக்கி பாடின அப்படி ஒரு அருமையான ஒரு திருப்புகழ் என்னன்னு பார்த்துடலாமா? ம் இது திருப்புகழ் இரநூத்தி பதினாறாம் பாடல், சரண கமலாலயத்தை அப்படின்னு சுவாமிமலையில் இருக்கிற முருகனை அவர் அதை பற்றி பாடின பாடல் பாடல் அதிலேயே வந்து பழனி முருகனையும் வேண்டியிருப்பார். அந்த பாடல் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். இதை எப்படி வாசிக்கிறதுன்னு பாருங்கள். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜட கசட மூட மட்டி பவ வினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ கருணை புரியாது இருப்ப என்ன குறை இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதி ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமலு மணமார் கடப்பம் அணிவோனே தருணம் இதயா மிகுத்த கன மதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞான புத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா அருணதல பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில்வீரா அதிசயம் அநேகம் உற்ற பழனிமலை மீது உதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. இதுதான் பாடல். இதை பதம் பிரித்து படிச்சிருக்கேன். அது உங்களுக்கு வந்து ராகத்தோடு படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னு இப்போ பார்த்தரலாம். அதாவது இவர் முருகன்ட்ட வந்து ரொம்ப உரிமையாக, ரொம்ப ரொம்ப உரிமையாக பேசுகிறார் அருணகிரிநாதர். என்ன சொல்கிறாருன்னா, எப்பா முருகா, தாமரை மாதிரி ஒரு மென்மையான ஒரு திருவடிகள் கால் பாதம் உனக்கு இருக்குது. அந்த பாதத்தை நினச்சி ஒரு அரை நிமிஷம் கூட எனக்கு தவத்தில் உட்காந்து தியானத்தில் உட்காந்து உன்னை எப்படி வைக்கிறதுன்னு அந்த அளவுக்கு கூட கெப்பாசிட்டி, அந்த அளவுக்கு கூட எனக்கு என்னால் முடியலை. அப்படிப்பட்ட ஒரு ஆள் நான். நான் ஒரு பெரிய முட்டாப்பைய, பொய் குற்றம் அதெல்லாம் எனக்கு கொண்ட ஒரு மூடனான ஒரு மட்டி. மட்டின்னா மூடனை விட இன்னும் கொஞ்சம் அடிமட்ட அடிமுட்டாள்னு சொல்கிறோம்ல, அதான் மட்டி. அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து தன்னந்தனியான நான் ஒரு ஆள் என்ன பண்ணுறேன், திருப்பி திருப்பி வந்து பிறந்து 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 இந்த உலகத்தில் வந்து இன்ப துன்பம் எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு திருப்பி திருப்பி செத்து செத்து பிறந்துக்கிட்டே இருக்கேன். இப்படிப்பட்ட நான் வறுமையால் பசி ஒன்றுமே இல்லைப்பா எனக்கு. அதாவது வறுமைனா செல்வம், காசு மட்டும் எடுத்துக்கக்கூடாது. நம்மளுடைய நம்மளுக்கு பதினாறு செல்வங்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது ஒன்று எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. நான் வந்து இப்படியே வந்து எப்பயுமே வறுமையிலே இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கேன். என்னைய பார்த்து இன்னும் கூட என் மேலே ஒரு கருணையே காட்டாமல் இப்படி இருக்கியே ஏப்பா, இங்கே பாரு, இப்போ தான் எவ்வளோ உரிமையாக கேட்குறாரு பாருங்க. பேசாமல் இருக்கியே நீ, நான் கேட்குறதெல்லாம் பாரு, நான் இப்போ நான் இப்படி கஷ்டப்படுறதை பார்த்துட்டு பேசாமல் இருக்கியே, என் மேலே கருணை கொஞ்சம் வச்சு எனக்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன குறை என் மேலே, இப்போ சொல்லு, சொல்லி ஆகணும் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அடுத்து வந்து அவர் அப்படியே வந்து பாராட்டுறாரு பாருங்க. கைலை கைலை மலை நாதர் அப்படின்னா சிவன். அந்த மாதிரி சிவன் பெற்ற குமாரனே, நீ தோள்கள்லாம் ரத்னாபரணம், தங்க மாலை, வெற்றியில் ஒரு பூ மாலை, வாசனை நிறைஞ்சு அப்படியே பயங்கரமான கடம்ப மாலை, இந்த மாதிரி அவ்வளோ அழகாக மணமிக்க மாலைகளெல்லாம் அணிஞ்சு இப்படி நிற்கிறியப்பா. இங்கே பாரு, ரெடி ஆயிட்ட அவர் சொல்கிறாரு. அதாவது தயாராக நிற்கிற, இதுதான் சரியான சமயம், நான் கேட்குறது எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு. எப்படி எப்படி பிடிக்கிறாரு பாருங்க, இதுதான் சரியான சமயம், கேட்குறதெல்லாம் கொடுத்துரு. ரைட், இப்போ என்ன வேணும்னு ஒரு இது வரைக்கும் கேட்கல, இப்போ தான் அருணகிரிநாதர் கேட்க போகிறார், எனக்கு என்னென்ன வேணும்னு. அதாவது அதை தான் சொன்னேன், ஒரு பெரிய வந்து ஒரு வரிசையாக கேட்குறாரு, அப்படியே நம்மளும் கேட்டுருவோம், நம்மளுக்கு ரொம்ப ஈஸி இல்லை அது. மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம். எப்படி இருக்கிறதுலே பெரிய செல்வம் வந்து நோயற்ற வாழ்க்கை, அதை நீடித்த சுகத்தை கொடுத்துருப்பா. எல்லா விதமான செல்வம், அதாவது பதினாறுன்னு இல்லை, என்னென்ன செல்வம் இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்துரு. அதிர்ஷ்டம் நிறைந்த பெருவாழ்வு, நான் எது தொட்டனோ அது துலங்கணும், அப்படி ஒரு பெருவாழ்வை எனக்கு நீ கொடுத்துரு. நன்மதிப்பு, எங்கே போனாலும் எனக்கு வந்து எல்லாரும் என்னை மதிக்கணுமப்பா. சிவஞானம் பாருங்கள், இதுதான் முக்கியம். சிவஞானம், முக்தி, முக்திக்கு மேலே என்ன இருக்குது? மேலான கதி, முக்தியாம் மேலான கதின்னு என்ன? நீ மேலே நம்ம இந்த மாதிரி பிறக்காமல், பிறப்பு இறப்புன்னு இல்லாமல் மேலான நிலை உன்கிட்ட வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்ப்பா, ம் அதெல்லாம் நீ கொடுத்து உதவி புரியணும் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து என்ன கேட்குறாரு பாருங்க, கூர்மையாக பளபளப்பாக இருக்கிற வேலை கையில் வச்சுக்கிட்டு இருக்க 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 முருகனே, தாமரை இதழ் மாதிரி இருக்க. திருப்பி ஆரம்பத்தில் கேட்க சொன்னது போன்னு சொல்லிட்டார். தாமரை இதழ் மாதிரி இருக்க ஒரு பாதத்தை டெய்லி நான் கும்பிட்றதுக்கு, தினந்தோறும் உன்னை துதிப்பதற்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில்வீரனே. இதை அப்படியே பாருங்களேன், அவர் பாடுனார்னு வச்சுக்கோங்க, முத்தை திரு பத்தி திருநகையை நான் அப்படி பாடலை எடுத்து கொடுத்து என் மேலே தமிழால் தமிழால் பாடுகன்னு சொல்லிட்டு போனவர் முருகன். அவருக்கு தமிழ் கொடுத்தவரும் எடுத்துக்கலாம். இதே பாட்டை நம்ம பாடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏப்பா நான் தமிழனாக பிறக்கிறதுக்கு உன்னுடைய அருள் தானப்பா. ஏன்னா நம்ம தமிழனாக பிறக்கலைன்னா முருகன் அப்படி துதி துதிச்சிருப்போமா? முருகன் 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 தூக்கி வச்சு ஆடிருப்போமா? திருப்புகழ் படிச்சிருப்போமா? இல்லை முருகா எனக்கு எல்லாம் கொடுன்னு ஒரு சாமிக்கு பின்னாடி ஒரு மொழிக்கு ஒரு கடவுளை வச்சுக்கிட்டு பின்னாடியே சுற்றிருப்போமா? அதெல்லாம் தமிழனாக பிறந்ததுனால தானே நடக்குது. அதனால் தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே அப்படின்னு சொல்கிறது நாமளே வந்து முருகன்ட்ட டைரெக்டாக கேட்குற மாதிரி தானே. அதனால தான் இது ஒரு மிகச்சிறப்பான பாடல். புது வருஷத்தன்னைக்கு இல்லை தை ஒன்றாந்தேதி தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அன்னைக்கு இது இந்த இவரை பற்றி இந்த நமக்கு என்ன வேணும்னு முருகன்கிட்ட கேட்குறது நமக்கு மிக சரியான பாடல். இந்த பாடல் இந்த பாடலை எப்பப்போ நேரம் இருக்கும்போதோ படிங்க, ஒரு தடவை படிங்க, பதினோரு முறை பாராயணம் பண்ணுங்கள். முருகனுக்கு பிடிச்ச நம்பர் பன்னெண்டு, பன்னெண்டு தடவை பாராயணம் பண்ணுங்கள், படிங்க. நல்ல நாளுக்கெல்லாம் படிங்க. வந்து முருகன் வந்து எல்லா விதமான அருளையும் தரட்டும். வாழ்க வளமுடன்.
சரண கமலாலயத்தை அரநிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தை அரநிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சரண கமலாலயத்தை அரநிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத கருணை புரியாதிருப்பதென்ன குறை இவ்வேளை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே.
கடக புயமீதி ரத்ன மணிமலை பொன்மாலை சச்சை கமலும் மணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் இதயாமிகுத்த கனமதுரு நீள் சவுக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருண தளபாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீ துதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே.